Viewers, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Wa Fashion. Today சூப்பரான ஆஃபர் சேல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். M to 4XL size வரைக்கும். First one two piece set, two piece set, M size. M size டாப்போட length 43 inches length, umbrella type. இதில் வந்துட்டு நான் காமிக்கிறதுல அம்பர்லாவும் இருக்கும், சைடு ஓப்பனும் இருக்கும். ஸோ இது வந்து அம்பர்லா டைப்பு. டாப்போட length 43 inches length, chest measurement 38, பேண்ட்டோட length 38, பேண்ட்டோட length 38. Rate just 399, free shipping. 399, free shipping. So குயிக்காக ஆஃபர் சேலை மிஸ் பண்ணிட வேண்டாம். ப்ரீமியம் குவாலிட்டி, டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எம் சைஸு லிமிட்டட் ஸ்டாக்கு தான் இருக்குது. Next one M size. இதுவுமே வந்துட்டு அம்பர்லா டைப்பு. அம்பர்லா டைப்பு நல்லா எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு purple colour. Chest measurement 38, டாப்போட length 43 inches length, பேண்ட்டோட லென்த்துமே 38 inches length. 399, free shipping. Tuesday வரைக்கும் தான் இந்த ஆஃபர். டியூஸ்டே வரைக்கும் தான் இந்த ஆஃபரு. ஸோ குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just 399, just 399, M size. Next one L size. L size umbrella type. L size chest measurement 40 inches வந்துடும். நல்லா சூப்பர் சூப்பர் பிரிண்ட் இல்லை, எதுவுமே பிரிண்ட் கிடையாது, கிளாத்லேயே வர டிசைன்ஸ் தான். காலர் டைப்பில் ரொம்பவுமே வியர் பண்ணும்போது லுக் வைஸ் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். காலேஜ் வேர், ஆஃபீஸ் வேர்க்கெலாம் ரொம்பவுமே ஆப்டான ட்ரெஸ்ஸு. ஜஸ்ட் 399க்கு ஆஃபரில் கிடைக்கும்போது மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Just 399. L size just 399. நான் வீடியோவில் என்ன சைஸ் சொல்கிறேனோ அந்த சைஸில் தான் பீசஸ் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் எல் சைஸில் ஒரு V neck pattern. V neck pattern just 399. இது வந்துட்டு சைடு ஓப்பன் டாப்பு. நான் இப்போ காமிக்கிறதுல அம்பர்லாவும் இருக்கும், சைடு ஓப்பனும் இருக்கும். நான் அம்பர்லானா அம்பர்லான்னு சொல்லிடுறேன், சைடு ஓப்பனும் சைடு ஓப்பன்றதை நான் மென்ஷன் பண்ணிடுறேன். L size side open top just 399, just 399. எது பிடிச்சிருக்கோ குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் வீடியோவில் என்ன சைஸ் சொல்கிறேனோ அந்த சைஸஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. Next one XL size. XL size umbrella type.
XL size umbrella type. So இதெல்லாம் இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. கிடைக்கும்போது ஆஃபர் சேலை மிஸ் பண்ணிட வேண்டாம். ஜஸ்ட் 399க்கு இது வந்து 2 டேஸ் ஆஃபர் மட்டும்தான் கொடுக்குறோம். மண்டே அண்ட் டியூஸ்டே தான் இந்த ஆஃபரு. இது டாப்போட லென்த் எல்லாமே 43 இன்ச்சஸ் வந்துடும். பேண்ட்டோட லென்த் எல்லாமே 38 இன்ச்சஸ் வந்துடும். ரொம்பவுமே ப்ரீமியம் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. 399 ஃப்ரீ ஷிப்பிங்க்கு வா ஃபேஷனில் மட்டும்தான் கிடைக்கும். குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலர்ஸில் கொண்டு வந்திருக்கோம். Next one XL size. XL size நல்ல ஒரு லாவெண்டர் கலரில், எக்ஸல் சைஸு லாவெண்டர் கலரில் umbrella type. XL size lavender colour. So 399க்குலாம் கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை, மிஸ் பண்ணிட வேண்டாம். நெக்ஸ்ட் வந்து இது side open top, XL size. XL size side open. XL size side open top just 399. ரொம்பவுமே இந்த கலர்ஸில் ரொம்பவுமே சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஆஃபர் சேலு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் ஆஃபர் சேலில் கிடைக்கும்போது மிஸ் பண்ணிடாதீங்க. Next one double XL size, sorry XL size. XL size umbrella type. XL size வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வீடியோவில் அம்பர்லான்னு சொல்கிறேன்னா சைடு ஓப்பன் சொல்கிறேனான்றது உங்களுக்கு தெரியும். இது வந்து அம்பர்லா டைப்பு. ரொம்பவுமே இதோட டிசைன் சூப்பராக இருக்குது. எக்ஸல் சைஸு செஸ்ட் மெஷர்மெண்ட் உங்களுக்கு 42 வந்துடும். டாப்போட லென்த் எல்லாமே 43 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். பேண்ட்டோட லென்த்து 38 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். Rate just 399. Double XL வரைக்கும் ஒரே ரேட்டு தான். நெக்ஸ்ட் ஒன் டபுள் எக்ஸல் சைஸில் ஒரே ஒரு பீசஸ் மட்டும்தான் இருக்குது. Side open top, double XL size, chest measurement 44 வந்துடும். டாப்போட லென்த்து 43 இன்ச்சஸ் லென்த்து, பேண்ட்டோட லென்த்து 38 inches length, just 399. இப்போ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது எல்லாமே M to double XL sizes வரைக்குமே 399 தான். இப்போ 3XL 4XL collections பார்க்க போகிறோம். அது வந்துட்டு உங்களுக்கு 430. 3XL 4XL வந்துட்டு உங்களுக்கு 430.
ஸோ 3XL வந்துட்டு இது umbrella type. Chest measurement 46 வந்துடும். நல்ல ஒரு மெஜந்தா பிங்க். இந்த பிங்க் போட்டாலே வந்துட்டு ரொம்பவுமே பிரைட்டாக இருக்கும். நல்ல ஒரு மெஜந்தா பிங்க்கில் 3XL size செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த கலர் யாருக்கு போட்டாலுமே நல்ல ஒரு பிரைட்டாக லுக் இருக்கும். 3XL size. இந்த பேண்ட்டோட லென்த் வந்து 38.5 பேண்ட்டோட லென்த்து வந்துடும். இதோட ரேட்டு 430. நிறைய பேர் பிக் சைஸில் கோட் செட் கேட்டே இருந்தீங்க. இதோட ரேட்டு 430, வெறும் 430 ஃப்ரீ ஷிப்பிங். நெக்ஸ்ட் இதுவும் அம்பர்லா டைப்பு தான். நல்ல ஒரு பிளாசோ பேண்ட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். பிளாசோ பேண்ட் கொடுத்துருக்காங்க. 3XL size வெறும் 430. 3XL size வெறும் 430. வெளியிலெல்லாம் போனீங்கன்னா ஒரு டாப்போட ரேட்டே அவ்வளோ சொல்கிறாங்க. நம்ம கோட் செட்டு அதுவும் இந்த ரேட்டில் வந்துட்டு சான்ஸே கிடையாது. வெறும் 430. சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். Premium quality 2 piece set. So miss பண்ணிடாதீங்க. Next one 3XL size. 3XL size umbrella type. 3XL எல்லாமே அம்பர்லா தான். ஸோ எல்லாமே டாப்போட லென்த் 43 இன்ச்சஸ் வந்துடும். பேண்ட்டோட லென்த்து 38.5. 3XL 4XLக்கு பேண்ட்டோட லென்த்து 38.5 வந்துடும். நல்ல ஒரு olive green, olive green. Rate just 430 free shipping. 430 free shipping. Next one 4XL size. 3XLல ரெண்டு பீஸ் தான் இருக்குது. Next 4XL size. 4XL size. இந்த பிங்கே வந்துட்டு என்ன ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இந்த பிங்க்கு ஒரு கனகாமர கலரும் இல்லை, பிங்க்கும் இல்லை, அந்த மாதிரி ஒரு கலரு. ஸோ செம்மையாக இருக்குது இந்த colour. Just 430, 4XL size. 4XL size just 430. So குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது சைடு ஓப்பன் கிடையாது, அம்பர்லா தான். செஸ்ட் மெஷர்மெண்ட் 48 வந்துடும். டாப்போட லென்த்து எல்லாமே 43 inches length. Next 4XL size. So இதுவுமே ஒரு மெஜந்தா பிங்க்கு. இதுவுமே அம்பர்லா டைப்பு தான். 4XL size umbrella type 2 piece set. Rate just 430. எது பிடிச்சிருக்கோ குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. M to XXL வரைக்கும் 399, 3XL 4XL வந்து just 430 free shipping. Okay friends, next ஒரு ஆஃபர் சேலில் மீட் பண்ணலாம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.